குப்புன்னு வேத்துருச்சுன்னா எனக்கு என்ன பண்ணுறதுன்னு புரியல. ஆ, ஏன் இப்படி பண்ணுறானுங்க? இந்த நியூஸை கேள்விப்பட்டதுல தான் முடியலப்பா எனக்கு. வல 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 வலன்னு வருதுப்பா. காலையிலேருந்து ஆறு பேராசிட்டமால் போட்டேன், சிக்ஸ் ஹவர்ஸ்க்கு ஒரு தடவை. என்ன சரி, சுகர் செக் பண்ணி பார்த்துட்டேன், டூ ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்குது. ஏன்னா சுகர் பேஷண்ட்டால நான். பிபி பிபி செக் பண்ணிட்டேன். பிபி செக் பண்ண எப்போவுமே ஒன் ஃபிஃப்டி இருக்கும் எனக்கு, எப்போவுமே ஒன் ஃபிஃப்டி இருக்கும் எனக்கு பிபி. என்ன செக் பண்ணிட்டேன், எப்பா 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 நைன்ட்டி ஒன் ஃபிஃப்டி. முடியலடாப்பா. எவ்வளோ தான் நானும் காலையிலேருந்து திராட்சையை சாப்பிடுவேன், பிஸ்தாவை சாப்பிடுவேன். என்னடா இது பண்ணுறீங்க டே? ஆ, இன்னும் இப்படிலாம் பண்ணுவீங்க? ஆ, ஒரு மனுஷன் என்னதே பண்ணுறது? என்ன பண்ண ஒன்றும் புரியல பாருங்க. நியூஸ் கேள்விப்பட்டது அந்த வளவலன்னு வருது பாருங்க. ஆ, படியேறி வர முடியல. வாடா, நாலு லார்ஜ் கல்பாச்சா மாதிரி இருக்குதுடாப்பா சாமி. தெளிவாக தான் இருக்கிறானா மச்சி? மச்சி தெளிவாக இருக்க மச்சி? ஆ, தெளிவாக தானே இருக்கிறா? தெளிவாக தான் மச்சி. இரு மச்சி, இரு. மயமாகுது. கடவுளே நம சிவாயா, அப்பனே முருகா, இந்த வீடியோ நல்லபடியாக போனடாயப்பா, காப்பாற்றி விட்றாயப்பா, சப்ஸ்கிரைபர் காப்பாற்றி விட்றாயப்பா. வேற என்ன இருக்குதுங்க? ஒன்று இதாங்குதா? சரி, ஒன்று பண்ணுறேன், நான் சாமியாரா போகிறேன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு வந்துடுறேன். Costume change. E-Wheeler, ride with pride. E-Wheeler subscriber அனைவருக்கும் வணக்கம். சின்னவாளுக்கு நமஸ்காரம், பெரியவாளுக்கு ஆசீர்வாதம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பரா இருக்கேன்னு சொல்லவா வந்திருக்கேன்? அதான் இல்லை, வாய்ஸா மாற்றி மிமிக்ரி பண்ண வந்திருக்கேன். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இந்த வாய்ஸ்ல மிமிக்ரி பண்ணியிருக்கா. அவளெல்லாம் எப்படி மன்னிச்சு விட்டேனோ அந்த லிஸ்ட்ல என்னையும் சேர்த்து மன்னிச்சு விட்டுருங்கோ. இல்லைன்னா உங்க ஆட்டு தரதலே நினைச்சுன்னு தண்ணி தெளிச்சு விட்டுருங்க பார்ப்போம். இப்படி பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. இ பைக்கு விலையெல்லாம் கம்மி பண்ணிட்டா மேனுஃபேக்சரர்லாம் என்னடா பண்ணுவா? நானும் தவமா தவம் இருந்தேன், பைக்கு விலையை குறைக்க கூடாது. குறைச்சிட்டேலே என்ன பண்றதுன்னு சொல்லுங்க. நாற்பத்தொன்பதாயிரம் ரூபாய்க்கு இ பைக், பிரபலமான நிறுவனம். ஏன் அப்படி பண்ணேன்? அப்போ வாங்கணுமா ஷாபல அவங்கள சும்மா விடுமா? விடாது.
இவ்வளவு காலமாக கஷ்டப்பட்டு ஈவிலரை வளர்த்து விட்டேன், இந்த பாடுதான் வளர்த்து விட்டா. என்ன பண்றது? போராத நேரம் மேனுஃபேக்சரருக்கு பேட்டரி விலையை கம்மி பண்ணி சொல்லி கேட்டேன். லித்தியம் முடியாதுடா கம்முனாட்டி, லெட் ஆசிட் போங்கன்னு சொன்னான். என்ன பேட்டரி போட்டேன்னு தெரியல, உள்ள நாலு கிலோ வாட்டுக்கு ரெண்டு கிலோ வாட்டா மாற்றி விட்டு லோ லோன்னு அலைய விட பாரு. குவாலிட்டியே இம்ப்ரூவ் பண்ணுவாளான்னு கேட்டால் அதுவும் தெரியல. பகவானுக்கு தான் வெளிச்சம், பார்த்துக்கோங்க. என்னால் முடிஞ்ச முயற்சியை எடுத்துட்டேன், நான் சன்னியாசியும் வாங்கிட்டேன். இனிமேல்ட்டு நீங்களாச்சு அவாலாச்சு, நேக்கு ஒன்றும் தெரியாது. பகவானே, தொண்டை தண்ணி வெத்தனது தான் மிச்சம். காலையிலேருந்து ஊறப்பட்ட ஃபோன் கால், சிம் கார்டு இல்லாமல் என்ன கூப்பிடுறா, நம்பர் என்னன்னு தெரிய மாட்டேது. அளவு வயசாச்சு இல்லை, காட்ரேட் ஆப்ரேஷன் பண்ணி போட்டு தான் நம்பரை பார்க்கணும். பேராசிட்டமால் நாலு காலி ஆயிடுத்து, ப்ரெஷர் ஏறி போயிடுது, சுகர் டூ ஃபிஃப்டி தாண்டிடுத்து. என்ன பண்ணுறது நேக்கே ஒன்றும் புரியல. அதனால தான் இந்த முடிவு, மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. சரிடா பாடு, இனிமேட்டு வீடியோ போடுவியா? மான ரோஷம் இருக்கா உனக்கு? எங்க கொண்டு போய் மூஞ்சிய வச்சுப்பேன்? லாக்கர்ல வச்சு பூட்டிடுவியா? இல்லை விமானத்தில் ஏற்றி மேலே அமுச்சிடுவியா? இத்தனை காலமா அங்கங்க பேட்டரி வெடிக்கிறது, பிரிட்ஜில் வெடிச்சது, ஒருத்தர் ஷோரூமே கொளுத்திட்டா. அப்பவும் நீங்க ரேட்டை கம்மி பண்ணல, குவாலிட்டியே இம்ப்ரூவ் பண்ணவே இல்லை. இப்படியே ஒவ்வொருத்தரும் இபைக்கை எரிச்சுட்டே போனா, ஷோரூமை எரிச்சுட்டே போனா மேனுஃபேக்சரர்ஸ் நிலைமை என்ன ஆகுது? வழக்கம் போல வீட்டுக்குள்ள ஃபயரு, வீல் மேல டயரு. அதனால தான் பார்த்து பார்த்து கடைசியா அவளே இறங்கி வந்துட்டா தர மட்டத்துக்கு. இப்படியே இவ சுயநலத்துக்காக விலையை குறைச்சுட்டே போனா இ பைக் மேனுஃபேக்சர்லாம் தலையில தொப்பி தான் போட்டுன்னு போகணும். இதுக்கு முன்னாடியே யார் யாரெல்லாம் இப்படி பண்ணுவான்னு சொல்லிட்டு அன்ரோல்டு நோட்டில் அன்னைக்கே எழுதி வச்சா arunai sundar. நானும் ரெண்டு மூணு நாளாக கேல்பால போட்டுட்டு கவுந்தடிச்சு படுத்துட்டு தான் இருந்தேன். பேச வேண்டான்னு பார்த்தா கூட கடங்காரன் பேச வச்சுட்டான். இ பைக்கை வித்துட்டு அப்போலோ கிரியேஷன் ஆச்சுமான படம் தான் எடுக்கணும்.
ஏம்பா இபைக்கு விலை குறைச்சாங்களாமே ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எத்தனை தடவைப்பா நானும் சேவ் பண்ணுறேன்.
இனிமேல்ட்டாவது இ பைக் வாங்குறோம்லாம் கொஞ்சம் உஷாரா இருங்கப்பா. ஓலா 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 ஓலா.
நீ நடிகண்டா நடிகண்டா திரிசா உனக்கு கிடைக்கும்டா.